இந்த களைகளை பற்றி சார் சொன்னாங்க. எனக்கு அதில் முழு உடன்பாடு இருக்குது. இந்த நாயுருவிலாம் பார்த்தீங்கன்னா, இந்த நாயுருவி என்னத்துக்கு நம்ம விவசாயத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னா சாம்பல் சத்துக்காக நாயுருவி. அதே மாதிரி நம்மளுடைய சார் சொன்னதை கொஞ்சம் அப்படியே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தோட்டத்தில் இந்தந்த களைகள் தான் இருக்கும். அதில் முக்கியமாக குதிரைவாலி இருக்கும். அது என்ன நம்ம சாப்பிட்ற பொருள், அது போய் களைன்னு சொல்லி தான் நம்ம வச்சுருக்கோம். கொஞ்சம் தயவுசெய்து அதை எப்படி மேலாண்மை பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. நிறைய உங்களுக்கு தெரியும். ரொம்ப சுருக்கமான சிம்பிளான ஒரு விஷயம் என்னென்னா, செய்வீங்களான்னு தெரில, இருந்தாலும் சொல்கிறேன். நீங்கள் எப்படியும் இந்த கோண வீடர் வாங்கி ஓட்டுவீங்களான்னு தெரில. நீங்கள் நேரடி நெல் விதைப்பு, நேரடி நெல் விதைப்புக்கு 25 நாள் அல்லது 20 நாளைக்கு முன்னாடி தண்ணியை இந்த ஒசரத்துக்கு நிறுத்துங்க. நிலத்துல எல்லா களைகளும் எழுந்து வரும். 10வது நாள் உழவு ஓட்டிருங்க, எல்லா களையும் போயிடும். 2 களைக்கு பதிலாக ஒரு களையாயிடும். அடுத்த தடவை இன்னொரு களையை குறைச்சிக்கலாம். தயவுசெய்து இதை பண்ணுங்க. ஒரு தடவை பூக்க விடாமல் பண்ணிட்டீங்கன்னா, எந்த களையுங்க பூக்க விடக்கூடாதுங்க. பூத்துச்சுன்னா அந்த விதை விழுந்துச்சுன்னா திருப்பி வரும். பூக்க விடாமல் பண்ணிங்கனாலே அடுத்து அந்த களை இருக்காது. சரியா? அடுத்து அந்த பாயிண்ட்டு.